நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். கேட்டை நட்சத்திரம் மாசி மாத பொதுவான ராசி பலன்கள். இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு ஏன் கேட்டைன்னு பேர் இருந்துச்சுன்னா கேட்டதெல்லாம் கொடுக்கும், அதனால தான் கேட்டைன்னு பேர். கேட்டை நட்சத்திரத்துக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பண வரவு அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், பண வரவுகள் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும்.
பண வரவு அதிகரிக்கும், மன குழப்பங்கள் நீங்கும், காரிய தடைகள் அகலும். பழைய நண்பர்கள் உங்களை விட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த பழைய நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து புதிய நண்பர்களாக மறுபடியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பழைய காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வரும். பழைய நண்பர்களால் தான் அது முடிவுக்கு வரும். டாக்குமெண்ட்டு, சொத்து பிரச்சனை, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் வழக்குகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும், அந்த ஜெயித்த ஒரு வழக்குகளில் ஒரு தீர்வான ஒரு அமைப்பும், உங்களுடைய சொத்து உங்கள் கைக்கு இப்போ தான், அதாவது இந்த மாசி மாதத்துலாம் வந்து சேரும். வழக்குகளில் வெல்லக்கூடிய அமைப்பு, எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான வழிபாடு அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய வழிபாடு, வில்வார்ச்சனை பண்ணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்துக்கு பொருளாதாரம் வெகுவாக முன்னேற்றத்தை அடையும். கணவன் மனைவிக்குள்ள திடீர் ஒற்றுமைகளும் ஒரு அந்யோன்யமும் இருக்கும். குழந்தைக்காக ஏங்குறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும்.